Welcome to Face Master come. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா 2026இல் நாங்கள் எல்லாம் ஒன்றிணைஞ்சு பார்த்தீங்கன்னா அதிமுகவில் போட்டியிடுவோன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இது நடக்குமா, இது சாத்தியமான்னு கேட்டிங்கன்னா சாத்தியம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம தெரியும், ஒரு தலைவரோட பார்த்தீங்கன்னா புலித்தேவனோட நினைவு நாள் அன்னைக்கு வந்து ஒரு பிறந்த நாள் அன்னைக்கு எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒன்றிணைச்சு எந்த தலைவர் பிறந்த நாளோ இல்லை அவங்களோட நினைவு தினம் அன்னைக்கோ எல்லாருமே இணைஞ்சு தான் போய் வந்து மாலையிடுவாங்க. ஸோ எந்த ஒரு மரியாதை அதிமுகவில் செய்வாங்க. ஸோ இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா ஒரு சில நபர்கள் வந்து தனியாக போனதாக சொல்கிறாங்க. இதுவே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி. ஸோ ஆலோசனை கூட்டலாம் தனியாக போடுறதா சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. நம்ம ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா எடப்பாடியை அட்டாக் பண்ணி பேசின அண்ணாமலை எதிர்த்து யாருமே பெரிய லெவலில் வந்து குரல் கொடுக்கவே இல்லை மாவட்ட செயலாளர்கள். அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு உண்மையிலே ஆதரவு இருக்கா இல்லையான்றது பார்த்திங்கன்னா சந்தேகம் ஏற்படுது. பொன்னையன் ஆடியோவில் பெரிய லெவலில் ஆதரவு இல்லாத மாதிரி தான் ஒரு சூழ்நிலை பார்த்திங்கன்னா அன்னைக்கு காலகட்டத்தில் பேசப்பட்டுச்சு அந்த ஆடியோ வாய்ஸிலே. பட் இதை இப்போ உறுதியாயிருச்சுன்னு சொல்கிறாங்க. பெரிய லெவலில் ஆதரவு இல்லை, அதனால தான் குரலே கொடுக்கல. அதிகபட்சம் உதயகுமார் மட்டும்தான் குரல் கொடுத்தாரு, ஜெயக்குமார். அதை தவிர்த்து யாருமே குரல் கொடுக்கவே இல்லை. சிவி சண்முகம்லாம் பார்த்தீங்கன்னா நேரத்துக்கு வந்து பிச்சு உதறி விட்டுருப்பார். பாஜக பார்த்தீங்கன்னா கிளி கிளி கிழிச்சிருப்பார். ஆனால் இந்த வாட்டி அப்படி பார்க்கவே முடியல. பாஜக ஆதரவு மனநிலைக்கு போயிட்டாரோன்ற ஒரு எண்ணத்துக்கே வர ஆரம்பிச்சிச்சு. இதுக்கு முக்கியமான காரணம் எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ்ஸை நீக்கின மாதிரியே இப்போ எல்லா சீனியர்களும் நீக்கிறதுக்கான ரெடியில் இருக்கார். 2 சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் இதை மூவ் பண்ணி பண்ணனால பார்த்தீங்கன்னா சிவி சண்முகம் மிகப்பெரிய டென்ஷன் ஆகி எடப்பாடி பழனிசாமிக்கு ஆப்பு வைக்கிறதுக்காண்டி டெல்லிகிட்டே பேச ஆரம்பிச்சிட்டாரு. 20 எம்எல்ஏக்கள் இருக்காங்க, ஒன்றிணைந்து அதிமுக உருவாக்குங்க, எடப்பாடி பழனிசாமி ஒத்துழைன்னா அவரை தூக்கிடலாம் கட்சியை விட்டுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. ஆனால் வந்து சசிகலாவோ டிடி தினகரனோ ஓபிஎஸ்ஓ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கட்சியை விட்டு நீக்கணுன்ற எண்ணம் இல்லை. ஏன்னா அப்போ அவர் வந்து வெளியேறிட்டாருன்னா அது மிகப்பெரிய சிக்கலாயிரும். எடப்பாடி பழனிசாமி என்ன நினச்சிட்டாரு, பொதுச்செயலாளர் இருக்க வரைக்கும் இருக்கலாம், அப்படி பொதுச் செயலாளர் வந்து பதவிக்கு வந்து நம்மளை வந்து இது பண்ணாலுமே நம்மளை வந்து பயமுறுத்தினாலும் நம்ம எதுனாலும் சந்திக்க நேரிடலாம், சந்தித்து பார்த்துடலாம், பாஜகவோட கூட்டணி வைக்க வேணாம். முதல் எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலை கட்சியை விட்டு மாநிலத்தில் பொறுப்பை வந்து பார்த்திங்கன்னா மாற்றின கூட்டணிக்கு வரேன்ற மாதிரி பேசியிருந்தார். பட் அது உண்மை கிடையாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு காரணம் சொல்கிறார், சிறுபான்மை ஓட்டு பார்த்திங்கன்னா பாஜகவோட இணைஞ்சால் வராதுன்ற மாதிரி. பட் சிறுபான்மை ஓட்டு பார்த்திங்கன்னா இன்னும் பாஜக வந்து அதிமுகவோட கூட்டணியில் இல்லாட்டியும் பட்டு கடந்த எம்பி எலெக்ஷன் அப்போ பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் அதிமுகவுக்கு சிறுபான்மை ஓட்டு கிடைக்கல. ஏன்னா வந்து அதிமுக பிஜேபியோட அடிமை. பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா அண்ணாமலையாக தான் அட்டாக் பண்ணி இது வரைக்குமே எடப்பாடி பழனிசாமி பேசிகிட்டு இருக்காரு. அண்ணாமலையும் என்ன சொல்லியிருந்தார், கிணத்து தவளை ஒரு அவரோட சொந்த மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா சிலுவம்பாளையத்தில் ஒரு கொலை வழக்கில் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் பண்ணவர். அது மட்டும் கிடையாது, இப்போ தற்கொலைன்னு சொன்னது அண்ணாமலையை அட்டாக் பண்ணுற தைரியம் இருக்கவர் டெல்லியில் அமித்ஷா மோடியவும் சேர்த்து அட்டாக் பண்ணியிருக்கணும். பட் அந்த மாதிரி பார்த்திங்கன்னா எந்த ஒரு மூவியும் கொடுக்கல. ஆனால் எடப்பாடி பழனிசாமி பார்த்திங்கன்னா டெல்லிகிட்ட வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காரு. டெல்லியும் பார்த்திங்கன்னா எஸ்பி வேலுமணியும் போய் அவர் அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காரு. இந்த மாதிரி என்னைய வந்து அதிமுக பார்த்திங்கன்னா கைப்பற்றேன்னா எனக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கன்ற மாதிரி. எடப்பாடி பழனிசாமியை வந்து கைப்பற்றுறதுக்கு முக்கியமான காரணமே டெல்லி தான். டெல்லியோட ஆதரவு இருந்தனால தான் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அதிமுக கைப்பற்ற ஒரு சூழ்நிலை உருவாச்சு, அது சாத்தியமாச்சு. திருப்பி இன்னொரு நபரை வளர்த்து விடக்கூடாதுன்றதை பார்த்திங்கன்னா டெல்லி உறுதியாக இருக்காங்க. ஓபிஎஸ்க்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம், ஓபிஎஸ் தலைமையில் எங்கட்டும் நம்ம கண்ட்ரோலில் அவர் தான் இருப்பார். சசிகலாவும் பார்த்திங்கன்னா அது வந்து அக்செப்ட் பண்ணிடுவாங்க, பெரிய லெவலில் வந்து பாஜக எதிர்க்க மாட்டாங்க. பாஜகவில் பார்த்திங்கன்னா மத்தியிலே பிரச்சனை இருக்குது. ஸோ அவங்க பார்த்திங்கன்னா தனித்து பெரும்பான்மையை பிடிக்கல, கூட்டாட்சி அமைப்பு படி தான் பார்த்திங்கன்னா இப்போ வந்து எம்பி எலெக்ஷனில் ஜெயிச்சிருக்காங்க. ஸோ அப்படி இருக்க பட்சத்தை பார்த்திங்கன்னா அதிமுகவில் வந்து ஒன்றிணைந்த அதிமுகவோட பயணம் பண்ணாதான் நம்ம ஜெயிக்க முடியுன்ற எண்ணத்தில் தான் பார்த்திங்கன்னா பிஜேபி இருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா பிஜேபி இறங்கி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. முதலமைச்சர் வேட்பாளரை பார்த்திங்கன்னா அதிமுகவினர் இருக்கட்டும். ஆனால் வந்து அண்ணாமலை பார்த்திங்கன்னா அது வந்து கலைச்சோட பார்த்துட்டே இருந்தார். ஸோ எம்பி எலெக்ஷனில் கூட்டணி வேணாம், அதுவும் சந்திச்சு பார்த்தாங்க. ஓரளவுக்கு அண்ணாமலை சொன்ன மாதிரி பார்த்திங்கன்னா வாக்கு வங்கி இருக்க தெரிஞ்சுக்கிட்டு இந்த வாக்கு வங்கி பார்த்திங்கன்னா மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட். ஸோ பாஜகவுக்கு அனிசமாக இருக்குது, பாமகவுக்கு இருக்குது, அதிமுகவோட கை கொடுத்தா திமுக எளிதாக பார்த்திங்கன்னா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ இதர கட்சிகள் விஜய் போன்ற கட்சிகளை பார்த்திங்கன்னா சட்டமன்ற தேர்தல் ஃபேஸ் பண்ணால் பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா அதிகபட்சம் 12% இப்போ பார்த்திங்கன்னா அவங்களுக்குன்ற வாக்கு வங்கி இருக்கும், அது தாண்டாது, வாய்ப்பு இருக்காது அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ வந்து பெரிய லெவலில் சினிமாக்காரங்க ஆரம்பித்ததில் எம்ஜிஆர் மட்டும்தான் பெரிய லெவலில் ஜெயித்தார். சிவாஜி, அதே மாதிரி பாக்யராஜ், டிஆர் ராஜேந்திரன், சொக்க நடிகர் கார்த்திக்கு, இப்போ சீமான் கூட பார்த்திங்கன்னா அவங்க 8% வந்து பெரிய லெவலில் அடுத்த கட்டத்துக்கு போகவே முடியல. கருணாஸு, ஸோ இப்படி நிறைய பேர் பார்த்திங்கன்னா கட்சி ஆரம்பிச்சிட்டாங்க. அது வந்து ஆக்டிவில் இல்லாமல் கூட இருக்காங்க. இப்போ சரத்குமார் பார்த்தீங்களா மொத்தமாகவே எழுதி கொடுத்துட்டாரு கட்சியவே பார்த்தீங்கன்னா பாஜகவோட இணைச்சிட்டார். ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நடிகரை நம்பி ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பேச்சுக்கு போயிட்டுருக்கு. ஆனால் இந்த மாநாடு நடத்துகிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நாக்கு தள்ளி போயிருன்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா விஜய்க்கு நெருக்கடி அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. ஸோ அதிமுகவும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து விஜய் எதிர்க்கிறதுக்கான வேலைகளை பார்த்தீங்கன்னா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. மொதல் வந்து கூட்டணிக்கு வருவாங்க, அதனால பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் அட்டாக் பண்ணி பேசாதீங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு அன்பு கட்டளை போட்டதாக சொல்கிறாங்க எடப்பாடி பழனிசாமி சைட்லேருந்து. ஆனால் இப்போ அந்த அன்பு கட்டளை ரிட்டர்ன் வாங்கிட்டாரு. அவர் கூட்டணி வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. தன்னை முன்னிறுத்தி முதலமைச்சராக முன்னிறுத்தி ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு தான், தேர்தலை ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. அதே மாதிரி நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா போட்டியாக வந்துடுவாரா விஜய்ன்ற மாதிரி பார்த்திங்கன்னா திமுக எண்ணி அதுக்கான ஆலோசனை போட்டிருக்காங்க. அந்த ஆலோசனையில் தான் பார்த்திங்கன்னா ஒரு அமைப்பை வச்சு டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம் அப்படின்ற மாதிரி. இது முதலமைச்சர் பார்த்திங்கன்னா இந்த வெளிநாடு பயணம் போகிறதுக்கு முன்னாடியே வந்து ஒரு சில டெஸ்ட் எடுத்து பார்த்துருக்காங்க தனியார் நிறுவனத்தை வச்சு. அப்படி எடுத்து பார்க்கும்போது உதயநிதி ஸ்டாலினுக்கு விஜய் வந்து போட்டியாக வருவாரா, வாக்கு வங்கி எப்படி இருக்குன்ற மாதிரி. திமுகவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. 10%லேருந்து 12% வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது வாக்கு சதவீதம் விஜய். அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா அதுதான் தாக்கத்தை ஏற்படுத்துமா, ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாதுன்ற மாதிரி பார்த்திங்கன்னா அவங்க எடுத்த ஒரு கருத்து கணிப்பில் வெளியாகிருக்கு. பட் இது சாத்தியமாக கேட்டிங்கன்னா இன்னும் 2 வருஷம் இருக்க மாறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மக்கள் மனநிலை எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. அதிமுக வேகமாக செயல்படுத்தான்னு கேட்டிங்கன்னா அதிமுக பெரிய லெவலில் செயல்படலை. ஓபிஎஸ் பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் இப்போ வந்து தென்படுறது இல்லை. இந்த ஒருங்கிணைப்பு குழுன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருந்தாங்கல்ல, அவங்களாச்சும் ஏதாவது பண்ணுறாங்களான்னு கேட்டிங்கன்னா அவங்க அதுக்கு மேலே காணாமலே போயிட்டா தான் வந்து தகவல் வெளியாக இருக்குது. பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா அவங்க முயற்சியெல்லாம் ஃபெயில் ஆயிடுச்சு. இப்போ கடைசி நம்பிக்கை ஓபிஎஸ்க்கு பார்த்திங்கன்னா CV Shanmugam, Thangamani, Velumani தான் சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ அந்த நம்பிக்கை எதனால் வருது ஓபிஎஸ்க்கு பார்த்திங்கன்னா ஓபிஎஸ்ஸை நீக்கிற மாதிரி அவங்களே நீக்கிறதுக்கான தயார் நிலையில் எடப்பாடி பழனிசாமி இருக்கார். ஸோ அது அவங்கள தற்காத்துக்கிறதுக்காண்டியாச்சும் பார்த்திங்கன்னா ஓபிஎஸோட CV Shanmugam, SP Velumani, Thangamani இணையறதுக்கான வாய்ப்பு சாத்தியங்கள் இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இது ஒட்டுமே பார்த்திங்கன்னா ஒரு நல்ல நியூஸ். ஓபிஎஸ்ஸை பார்த்திங்கன்னா முன்னிறுத்தி தலைமையில் பார்த்திங்கன்னா இயங்குறதுக்கான வாய்ப்பு அதிமுகவில் அதிகம்ன்றாங்க. சசிகலா கொண்டு வர்றதுக்கான ஒரு பச்சை கொடி எல்லாருமே காமிச்சிட்டாங்க. இரண்டாம் கட்ட நிர்வாகிகள் மாவட்ட செயலாளர்ட்டும் நம்பி பார்த்திங்கன்னா எந்த ஒரு வேலையும் பண்ண முடியாது. இப்போ இந்த இரண்டாம் கட்ட நிர்வாகிகள் விளையாட்டுத்துறையில் பார்த்திங்கன்னா ஒரு பொறுப்பில் இருக்கார். ஸோ அவரும் அதிமுககாரர். குமரகுருன்னு சொல்லிட்டு அதிமுககாரர். அவர் எம்பி சீட்டு வாங்கி தரேன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா ஏமாத்துனது 1.5 கோடி மேலே பார்த்திங்கன்னா குமரகுரு பார்த்திங்கன்னா அவர்கிட்ட கொடுத்து ஏமாந்த விஷயம்லாம் பார்த்திங்கன்னா நிர்வாகிகள்கிட்ட அதிர்ச்சி ஏற்படுத்திருக்கு. அதே அம்மா இருந்ததுன்னா மிகப்பெரிய கடுமையான நடவடிக்கை எடுத்திருப்பாங்க. அம்மா பார்த்திங்கன்னா அம்மாவை யாராச்சும் வந்து தற்கொலை இந்த மாதிரி பேசியிருந்தால் பெரிய கலவரமே வந்து ஆயிருக்கும். தமிழ்நாடே ஸ்தம்பிச்சு போயிருக்கும். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா கடையெடுப்பெல்லாம் அடிச்சிருப்பாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு ரியாக்ஷனே இல்லை. மாவட்ட செயலாளருக்கு ஆதரவு இல்லைன்றது தெள்ள தெளிவாக தெரியுது. ஸோ இந்த information like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.